H hush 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 Jananayagan interesting facts part மூன்று. படப்பிடிப்பு சுவாரஸ்யங்கள், ரிஸ்க் சீன்கள். ஒரு அரசியல் படம் என்றால் செட்டில் எடுத்த காட்சிகள் மட்டும் போதாது, அதில் நிஜ வாழ்க்கையின் வாசனை இருக்கணும். ஜனநாயகன் படப்பிடிப்பு ஒரு ஷூட்டிங் மாதிரி இல்ல, ஒரு நிஜ அரசியல் இயக்கம் மாதிரி நடந்ததாம். ரியல் ராலி, ரீல் இல்லை, ரியல். ஒரு பெரிய அரசியல் ராலி சீன். ஆயிரக்கணக்கான ஜூனியர் ஆர்டிஸ்ட்கள் என்று நினைப்பீங்க. ஆனா உண்மை என்னன்னா, அது ஜூனியர் ஆர்டிஸ்ட் இல்லை, அது நிஜ மக்கள். ஒரு உள்ளாட்சி தேர்தல் பிரச்சார கூட்டத்தோட டைமிங்கை வைத்து கேமராவை மறைமுகமாக செட் பண்ணி அந்த கூட்டத்தையே ஷூட் பண்ணினார்களாம். ஹீரோ அந்த கூட்டத்தில் நடந்து போகும்போது பலருக்கு அவர் நடிகர் என்பதே தெரியாது. அவர்கள் உண்மையிலேயே அவரை ஒரு தலைவராக நினைத்து கூச்சலிட்டார்களாம். அந்த உணர்ச்சியே ஸ்கிரிப்டில் எழுத முடியாது, அதை கேமராதான் பிடிச்சது. ஆபத்தான ஸ்டண்ட் சீன். ஒரு முக்கிய ஆக்ஷன் சீனில் ஹீரோ ஓடிக்கிட்டிருக்கும் லாரியிலிருந்து குதிக்க வேண்டிய காட்சி. டூப் யூஸ் பண்ணலாம்னு சொன்னபோது ஹீரோ சொன்ன பதில், இது ஒரு அரசியல்வாதியின் கதை, அவன் ஓடும்போது உண்மையிலேயே ஓடணும். ஒரே டேக்கில் எடுத்த அந்த சீனில் காலில் சின்ன காயம் ஏற்பட்டதாம். ஆனா ஷூட்டிங் நிறுத்தல, ஏனெனில் அந்த வலி கேரக்டருக்கே பொருத்தமா இருந்ததாம். மழையில் எடுத்த கிளைமாக்ஸ் காட்சி. கிளைமாக்ஸ்க்கு முந்தைய ஒரு முக்கிய ஸ்பீச் சீன். பிளான் பண்ணிய நாள் முழுக்க வெயில். ஆனா ஷூட்டிங் ஆரம்பிச்ச பத்து நிமிடத்துல திடீர்னு மழை. யூனிட் எல்லாம் பேக்கப் பண்ணலாமா கேட்டப்ப டைரக்டர் சொன்னாராம், இது இயற்கை கொடுக்குற ப்ரொடக்ஷன் வேல்யூ, நிறுத்தாதீங்க, ரோல் பண்ணுங்க. மழை, மக்கள், நனைஞ்ச கொடி, குரல் உடையும் ஹீரோ. அந்த சீன்ல இருக்கிற எமோஷன் C G இல்ல, அது இயற்கை. போலீஸ் வந்து நிறுத்திய ஷூட்டிங். ஒரு சீனில் மக்கள் அரசியல் அலுவலகத்தை முற்றுகையிடும் காட்சி. கூட்டம் அதிகமாகி ரியல் போராட்டம் மாதிரி மாறியதால் பக்கத்துல இருந்தவர்கள் போலீசுக்கு தகவல் கொடுத்தார்களாம். போலீஸ் வந்து என்ன பிரச்சனை ன்னு கேட்டப்ப டைரக்டர் கேமராவை காட்டி, பிரச்சனை இல்லை சார், நாங்கள் அதை பற்றித்தான் படம் எடுக்கிறோம். அந்த ஒருவரிதான் யூனிட்டுக்கே கூஸ்பம்ஸ.
சென்சார் சென்சிட்டிவிட்டி. சில டயலாக்கள், சில காட்சிகள் ரொம்ப நேரடியாக அரசியலை தாக்கியது. சென்சாரில் இந்த சீன் ரிமூவ் பண்ணுங்க என்று சொல்லப்பட்டப்ப டைரக்டர் கேட்ட ஒரே கேள்வி, நாம் பொய் சொல்லல, உண்மை சொல்றோம், உண்மையே கத்தரிக்க முடியுமா? அந்த டிஸ்கஷன் நீண்ட நேரம் நடந்ததாம். ஜனநாயகன் படப்பிடிப்பு ஒரு ஷூட்டிங் அல்ல, ஒரு போராட்டம். கேமரா ரோல் ஆனது மட்டுமில்ல, மக்களின் உணர்ச்சியும் ரோல் ஆனது. பார்ட் நான்கு மைனஸில் என்ன வரும்? மறைபொருள் கொண்ட டயலாக்கள், சிம்பாலிசம். ஒரு டயலாக் எப்படி நிஜ அரசியலை குத்தி பேசுது.